வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற பூ எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம். இருவாச்சி மல்லியில் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. இது ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாங்க. காய்கறி எல்லாம் எதுவும் இல்லை, பூ தான் நிறைய பூத்துருக்காங்க. எவ்வளோ இருவாச்சி மல்லி பூத்துருக்காங்க பாருங்கள். இது வைக்கிறப்பயே நான் நல்லா பெரிய டப்பாவில் வச்சுருக்கேன். நல்லா மரம் வைக்கிற டப்பாவில் நிறைய மண்கலவை எருவெல்லாம் போட்டு வச்சுருக்கேங்க. சூப்பராக பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. இது வந்து மூணாவது டைம் பூத்துட்ருக்காங்க. கட் பண்ணி விட்டு மண்புழு உரமும் கழுநீர் தண்ணி மாத்திரம் தான் கொடுத்தேன். எத்தனை பூ பூத்துருக்காங்க பாருங்கள். நேற்று அறுவடை பண்ணல, அதனால் சரின்ட்டு இன்றைக்காச்சும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். நிறைய பூத்துட்ருக்காங்க தோட்டத்தில். இன்னும் மொட்டுக்கள் நிறைய தான் இருக்காங்க. நேற்று பூத்த பூவெல்லாம் அதுவாக பாருங்க கொட்டிருச்சு. இன்னும் மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சாயங்காலம் பூக்கிற பூவு, பூத்தது மாதிரி தான் பறிச்சிருக்கேன். அடுத்தது பன்னீர் ரோஸ், ரெட் ரோஸ், அப்புறம் பாரிஜாதம் இருக்காங்க. ரெட்டு கலர் செம்பருத்தி இருக்காங்க. பாரிஜாதம் இது வந்து நேற்று பூத்ததுங்க. இது வேணால் இன்றைக்கி பூவு. இந்த பூ சாயங்காலம் பூத்துருவாங்க மொக்கு. அப்புறம் ரெட்டு கலர் செம்பருத்தியில் ஒரு மூணு பூ இருக்காங்க. செவன் டே ரோஸ், இதுலேயும் ஒரு நாலு பூ இருக்காங்க.
பூத்த பூவெல்லாம் பறிச்சிட்டா தான் மறுபடியும் தளிர் எடுத்து வருவாங்க. பூத்த பூவை செடியிலே வச்சு அழகு பார்த்துட்டு இருந்தோம்னா, இந்த பேபி செம்பருத்திலே இன்றைக்கி ஒரு நாலு பூ பூத்துட்ருக்காங்க. செடியிலே வச்சு அழகு பார்த்துட்டு இருந்தால் அப்புறம் மறுபடியும் பூ வராது இல்லைங்க. பூத்துட்டே இருந்தால் தான் மறுபடியும் அடுத்த மொட்டுக்களுக்கு செடிக்கு சத்து கிடைக்கும். பூ பூத்துட்ருப்பாங்க. காஷ்மீர் ரோஸில் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. இந்த மாற்றி வைக்கிறங்கிற பேரில் பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள் வேஸ்ட்டாக போச்சு. எல்லாம் ஒடிஞ்சு ஒடிஞ்சு போச்சுங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் இறக்கி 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 மாற்றினா அப்புறம் என்ன ஆகுங்க? செடியெல்லாம் நிறைய டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த பூத்த பூ எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். இந்த சந்துக்குள்ளே ரெண்டு இருக்காங்க. பன்னீர் ரோஸ் இந்த செடி அது நேற்று பூத்துதுங்க. இங்கே ஃபுல்லாக பழ செடிங்களாக வச்சுட்டேன். முள்ளு கத்திரி ரெண்டு இருக்காங்க. ரெட் கலர் கொய்யாவில் பாருங்கள் எத்தனை பிஞ்சு இறங்கிட்டு இருக்காங்க. நிறைய பிஞ்சு சூப்பராக வந்துட்டுருக்காங்க ரெட் கலர் கொய்யா. டேபிள் ரோஸ் டேபிள் ரோஸ் கூட நான் சொன்னேன் இல்லைங்க, என்கிட்ட ஒரு ஏழு கலர் இருக்குன்ட்டு. இப்போ ரெண்டு கலர் ஆச்சுங்களா? இதில் ரெண்டு கலர் இருக்குது. இருங்க அதை காட்டுறேன். டப்பு எதுவும் இல்லை, அதனால் இதில் வச்சுருக்கேன். சரி பெருசாகட்டுன்ட்டு இந்த அடிநீத்தில். இங்கே பாருங்கள், இது ஒரு இது ஒரு கலராக மூணா நாலு, இது ஒரு கலர் அஞ்சு, இது ரெட்டு கலர் ஆறு, இது மஞ்சளா, இது ஒரு கலர் இருக்குது. அதில் ஆனால் பூ இல்லை. மொத்தம் ஏழு கலர் செம்பர் டேபிள் ரோஸ் இருக்காங்க. ஏழு கலர் டேபிள் ரோஸ் இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பழைய செடி சாதா ரோஸில் எத்தனை பூ பூத்துட்ருக்காங்க. ஒரு பூ ஒவ்வொன்றும் எத்தனை சோட்டிருக்காங்க பாருங்கள். தாமரை பூ மாதிரியே இருக்காங்க. பெரிய பெரிய பூக்கள். இதுலேயும் பாருங்கள் மொட்டோடு உடஞ்சி போச்சு.
அப்புறம் இன்றைக்கி மஞ்சள் கலரில் ரோஸ் கலர் செம்பருத்தி ஒன்று, இதுதான் மஞ்சள் கலர். இதில் ஒன்று. எத்தனை கலர் பூ கடிச்சிருக்காங்க பாருங்கள். அப்புறம் ஜாதி முல்லை செடியிலே பூ இருக்காங்க. எனக்கு வந்து ஆர்வ கோளாறு ஜாஸ்திங்க. பூ செடிங்கன்னா ஒரு உயிர். காய்கறி செடிங்க இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பூ செடிங்க மாத்திரம் கிட்டத்தட்ட ஐம்பது தொட்டி இருக்குங்க. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எத்தனை பூச்செடி இருக்குன்னு எண்ணியே காட்டுறேன். இன்றைக்கி மாத்திரம் பதினோரு பன்னெண்டு ரக பூ அறுவடை பண்ணியிருக்கேன். அவசர கோளாறில் நிறைய பூச்செடிங்களாக வச்சு தள்ளிட்டு இப்போ தான் காய்கறி செடிங்கள்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கு. ஆனால் இருந்தாலும் நல்லா அறு அதுவும் அறுவடை கிடச்சிட்டு தான் இருக்காங்க. காலையில் கூட கீழே பீக்கங்காய், கத்திரிக்காய், சொரக்காய் ரெண்டு அறுவடை பண்ணேன். அப்புறம் முருங்கை மரம் இருக்குது, சீத்தா செடி, அப்புறம் பூ செடிங்க கீழேயும் இருக்குங்க நிறையா. கொய்யா செடி இருக்குது. மொக்கு பறிக்கலை, பூத்த பூ தான் பறிச்சிருக்கேன். ஃபுல்லாக பறிச்சுட்டேன். எனக்கு இந்த செடி பார்த்தா தான் டென்ஷன் ஆகுது. நானும் மூணு டைம் கட் பண்ணி விட்டுட்டேன். மறுபடியும் மறுபடியும் அந்த ஆறு இலையோடு வந்துகிட்டே தான் இருக்காங்க. என்னங்க பண்ணுறது? முல்லைச்செடியும் பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. அதுவும் இங்கே வந்துருச்சு. முல்லைச்செடி இங்கே வந்துருச்சு. செடிங்கெல்லாம் மாறிடுச்சு, இடம் மாறிடுச்சு. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூ அறுவடை கிடச்சிருக்காங்க. எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க. என்னோடய சேனல் பிடிச்சினா செல்வி விலாக் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. அஞ்சு லைக்கு ஏழு லைக்கு தான் இருக்குது. ஆயிரம் பேர் பார்த்தாலும் ஒரு ஏழு லைக்கு தான் இருக்குது. பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், பாய். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க பாருங்கள். பாய்.